ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் நீங்கள் டொமஸ்டிக் ஒர்க்கராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சவுதி அரசாங்கம் ஆறு மாதம் உங்களுக்கு மன்னிப்பு காலமாக அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. சவுதி அரேபியாவில் சட்டவிரோதமாக இருந்தீங்கன்னா, அதாவது Huroob கேஸ்லையோ இல்லை இகாமா எக்ஸ்பயர்டு இல்லாட்டி இல்லீகல் ஸ்டேவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நிலையை சரி செய்கிறதுக்கு ஆறு மாத காலமாக மன்னிப்பு காலமாக கொடுக்குறாங்க சவுதி அரசாங்கம். அதுவும் முக்கியமாக டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த ஆறு மாத காலத்தில் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும், யார் யாருக்கெல்லாம் இந்த ஆறு மாத காலம் பொருந்தும், யார் யாருக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது, சவுதி அரசாங்கம் எதுக்காக இந்த மன்னிப்பு காலத்தை அறிவிக்கணும், இந்த மன்னிப்பு காலத்துக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அதற்கான ப்ரொசீஜர் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் என்ன, வெளிநாட்டவர் நம்ம முக்கியமாக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இதில் கவனிக்கணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆறு மாத மன்னிப்பு காலம் யார் யாருக்கெல்லாம் பொருந்தும்னா, சவுதியில் வேலை செய்கிற வீட்டு பணியாளர்களுக்கு, அதாவது ஹவுஸ்மேட், டிரைவர்கள் இல்லை குக், வயதானவர்களை கவனிக்கும் ஹெல்ப்பர்கள், இவங்கெல்லாம் Huroob ஸ்டேட்டஸில் இருந்தாலோ இல்லை இகாமா எக்ஸ்பயர்ட் ஆனாலோ இல்லை ரன்னவே அப்ஸ்காண்டிங் ஸ்டேட்டஸில் இருந்தாலோ இல்லை வேலையை விட்டுட்டு போய் சவுதியில் இன்னும் டொமஸ்டிக் ஒர்க்கராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான நிலையை சட்டப்பூர்வமாக சரி பண்ணிக்க முடியும் இந்த ஆறு மாத மன்னிப்பு காலத்தில். யார் யாருக்கெல்லாம் இந்த ஆறு மாத காலம் பொருந்தாதுன்னா, கடுமையான குற்றம் செஞ்சவங்களுக்கும், நீதிமன்ற வழக்கு நிலுவையில் உள்ளவங்களுக்கும், வேலை மாற்றத்துக்கு பதிலாக தவறான வழியில் போனவங்களுக்கும் இந்த ஆறு மாத மன்னிப்பு காலம் பொருந்தாது. இந்த மன்னிப்பு காலத்தில் சட்டவிரோதமான உங்கள் நிலையை சட்டப்படி நீங்கள் சரி செஞ்சுக்கணும். அதாவது நீங்கள் இன்னும் சவுதி அரேபியாவில் வேலை பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா உங்கள் ஸ்பான்சர் இல்லை எம்ப்ளாயர் மூலமாக கிவா சிஸ்டத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். Huroob ஸ்டேட்டஸில் இருக்கீங்கன்னா பழைய ஸ்பான்சர்கிட்ட அப்ரூவ் வாங்கி புதிய எம்ப்ளாயர்கிட்ட உங்களால் வேலை பார்க்க முடியும். உங்களுக்கு சவுதியில் வேலை பார்க்க பிடிக்கல, சவுதி நாட்டை விட்டு நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா சட்டப்படி எந்தவித ஃபைனும் கட்டாமல் பேன் கண்டிஷனும் பண்ணாமல் உங்களால் சவுதியை விட்டு வெளியேற முடியும். அதுவும் இந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் பண்ணணும். இதற்கு எப்படி அப்ளை பண்ணணும்னா, உங்களோட Huroob ஸ்டேட்டஸை கேன்சல் பண்ணணும் இல்லை எக்ஸிட் விசா பெறணும்னா நீங்கள் ஜவாதாத் ஆஃபீஸ்க்கு போகணும். உங்களோட லீகல் ஸ்டேட்டஸை செக் பண்ண Absher அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண கிவா போர்ட்டலில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். பேப்பர் வெரிஃபிகேஷனுக்காக மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். Jawazat, labour ministry and Qiwa இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த ப்ராசஸை ஒருங்கிணைக்கிறாங்க. இந்த மன்னிப்பு காலம் ஆறு மாதங்கள் மட்டுமே கொடுக்குறாங்க சவுதி அரசாங்கம். என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்கன்றது அதிகாரப்பூர்வமாக இன்னும் சவுதி அரசாங்கம் அறிவிக்கலை. அறிவிச்சதும் அந்த ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் இல்லை எக்ஸிட் விசா அப்ளை பண்ணிக்கணும். இந்த ஆறு மாத மன்னிப்பு காலத்தை நீங்கள் யூஸ் பண்ணாமல் சட்டவிரோதமாக நீங்கள் சவுதி அரேபியாவில் இருந்தீங்கன்னா உங்களை நாடு கடத்துவாங்க. இல்லாட்டி ஃபியூச்சரில் உங்களால் சவுதி அரேபியாவுக்கு உள்ளே வர முடியாது. ஸ்பான்சருக்கு அபராதம் போடுவாங்க. இதில் ஸ்பான்சர் என்ன பண்ணணும்னா ரன்னவே ஒர்க்கர்ஸ் விவரங்களை கரெக்டாக பதிவு பண்ணியிருக்கணும். கிவா போர்ட்டலில் ஒர்க்கர் கரெக்ஷன் ரெக்வஸ்ட் அனுப்பணும். லீகல் ஸ்டேட்டஸை நீங்கள் சரி செஞ்சீங்கன்னா ஸ்பான்சருக்கு எந்த விதமான பெனால்ட்டி வராது. இதனால் ஸ்பான்சருக்கும் டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ்க்கும் இந்த ஆறு மாத மன்னிப்பு காலம் நல்லது தான். சவுதி அரசாங்கம் இந்த ஆறு மாத மன்னிப்பு காலத்தை கொண்டு வந்ததே ஒரு மனிதநேயமான முடிவை தான் எடுத்திருக்காங்க. வீட்டு பணியாளர்களோட தவறுகள் பல சமயம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை கம்யூனிகேஷன் ப்ராப்ளம்னால வரும். அதனால் அவர்கள் மீண்டும் வேலைக்கு திரும்புறதுக்காகவும் அமைதியாக நாட்டை விட்டு செல்றதுக்காக தான் இந்த மன்னிப்பு காலத்தை கொடுக்குறாங்க சவுதி அரசாங்கம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.